அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலை கடித்து யார் மரணத்தை தழுவுவார்கள் என்பதுதான் இன்றைய ஜோதிட தலைப்பு. நமது முன்னோர்கள் எழுதிய ஜோதிட மூல நூலாகிய மங்களீஸ்வரியம் என்ற ஒரு புத்தகத்தில் உள்ள செய்தியை உங்களுக்கு இப்போது நான் சொல்ல இருக்கின்றேன். அதாவது முதலை யாரை கடிக்கும் என்பது இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மெயின் டாபிக். முதலை கடிக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த உபய லக்கணமாக வர வேண்டும். இதில் சூரியனும் சந்திரனும் இருக்க வேண்டும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அது வந்து அமாவாசை அன்று பிறந்தவர்கள் என்று பெயர். இந்த உபய லக்கணத்திலிருந்து நாலாவது இடத்தில், அதாவது உபயத்தில் சனி இருக்க வேண்டும். இப்படி ஒரு அமைப்பு இருந்து சூரிய திசையோ சந்திர திசையோ அல்லது சனி திசையோ நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த நேரத்தில் அந்த ஜாதகரை முதலை கடிக்கும் என்று மங்களீஸ்வரியம் என்ற ஒரு புத்தகத்திலே தெளிவான விஷயம் இருக்கிறது. சரி, மொத்தம் இது ஒரு வகை. இதே இந்த இது மாதிரி தான் இருக்கணுமா? மீனத்தில் மட்டும் லக்கணமாக வந்து அதில் சூரியன் சந்திரனும் இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. இங்கே எடுத்துக்கோங்க, இந்த லக்கணமாக வந்தால், அதாவது மிதுன லக்கணமாக வந்து அங்கே சூரியனும் சந்திரனும், அதாவது அமாவாசை திதி அன்று பிறந்தவர்கள், இப்படி ஒரு அமைப்பு இருந்து நான்காம் இடத்தில், அதாவது உபய ராசியில் சனி இருந்தால், இப்படி இருந்தாலும் முதலை இடித்து மரணமாவார்கள் என்பது ஜாதக விதி. அதாவது கண்டிஷன், அமாவாசை அன்று பிறந்திருக்க வேண்டும், லக்கணம் உபயமாக இருக்க வேண்டும், அந்த உபயத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்க வேண்டும், நான்காவது இடத்தில் உபயத்தில் சனி பகவான் இருக்க வேண்டும். இப்படி இருந்தாலும் முதலை கடிக்கும். அதுக்கடுத்து கன்னி, கன்னியில லக்கணமா வந்து இதுல சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்து நான்காவது இடமான தனுசில் சனி பகவான் இருந்தால் இந்த நேரத்தில் இப்படி இருந்தாலும் முதலை கடிக்கும். அதாவது சூரிய திசை நடைமுறைக்கு வந்தாலும் சந்திர திசை நடைமுறைக்கு வந்தாலும் சனி திசை நடைமுறைக்கு வந்தாலும் முதலை கடித்து மாண்டு போவான் என்பது மங்களீஸ்வரியம் என்ற புத்தகத்தில் உள்ள செய்தி. சரி, அதுக்கடுத்து தனுசு லக்கணமாக வந்து ஓகேவா? தனுசு லக்கணமாக வந்து இங்கே சூரியனும் சந்திரனும் அமாவாசை அன்று பிறந்து நான்காவது இடத்தில் சனி இருந்தால் முதலை கிடைக்கும். ஆக நான்கு உபய ராசிகள் இருக்கிறது. இந்த நான்கு உபய ராசிகளிலும் லக்கணமாக வந்து அந்த லக்கணத்தில் சூரியனும் சந்திரனும் அமர்ந்து நான்காவது உபய ராசியில் சனி பகவான் இருந்தால் இந்த அமைப்பு உடையவர்களை முதலை கடிக்கும் என்று மூல நூல்கள் சொல்லுகிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதில் போட்டிருக்கேன், அதில் உள்ளதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு விளக்கம் கொடுப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். நீங்கள் தரக்கூடிய கமெண்ட் அனைத்துமே எங்களுடைய வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.